நெல்லை டவுனில் காப்பீடு திட்ட முகாமை மாநகராட்சி மேயர் தொடங்கி வைத்தார். திருநெல்வேலி மாநகராட்சி நெல்லை மண்டலம் வார்டு 24 நெல்லை டவுன் அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் திருமண மண்டபத்தில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட சிறப்பு முகாமை திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் கு. ராமகிருஷ்ணன் இன்று துவக்கி வைத்து பயனாளர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டையை வழங்கினார். இம்முகாமில் 24வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரவீந்தர், 24வது வார்டு திமுக வட்ட கழக செயலாளர் ஆனந்த், நெல்லை பகுதி கழக துணை செயலாளர் அப்துல் சுபாஹனி, ஷேக் பிள்ளை, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, மாவட்ட திட்ட அலுவலர் முத்துக்குமார், கிராம நிர்வாக அலுவலர் முருகன், தலையாரி நடராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காப்பீடு திட்ட முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பதிவு செய்தனர்.